ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருக்கும் ஸ்தோத்திரம், இடர்களிலிருந்து நம்மை காக்கும் முருகப்பெருமான் மீது அருளிச் செய்யப்பட்ட வேல்மாறல் பாடலின் நான்காவது பாடலை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தமென உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடுத்து வழி காணும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடுத்து வழி காணும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். இதன் பொருள், சிறந்த அறிவுடன் பழமை வாய்ந்த மதுரை தமிழ் சங்கப் பலகையில் ஒப்பற்று விளங்கிய நக்கீரர் இசைத்த திருமுருகாற்றுப்படைக்கு உருகி அவர் அடைபட்டிருந்த குகையை இடித்துத் தள்ளி அவரை வேல் வெளியேற்றியது. அப்பேற்பட்ட சக்திவேலே, உன்னை நான் வணங்குகிறேன். மதுரை தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக இருந்த நக்கீரர் ஏன் குகையில் அடைக்கப்பட்டார்? வாருங்கள், அந்த வரலாற்றை பார்ப்போம். மதுரை மாநகரில் கடும் பஞ்சம் நிலவிய காலம். அப்போது பாண்டிய மன்னன் உணவுப் பொருளை பகிர்ந்தளிக்கவும் தமிழை காக்க தமிழ் ஆராய்ச்சி செய்து வந்த புலவர்களுக்கு உதவி செய்யவும் ஏற்பாடு செய்தான். சிவபெருமானிடம் அளவற்ற பக்தி கொண்ட கற்கிமுகி என்னும் பெண்பூதம் இருந்தது. சிவபூஜையை சரியாக கவனத்துடன் செய்யாதவர்களை அது பிடித்து சென்று சிவபெருமானின் அருளிலிருந்து விலக்கி வைத்தது. பூஜையில் பிழைகள் செய்ததால் கற்கிமுகி பிடித்துச் சென்ற புலவர்களின் தலைகளை வெட்டி ஒரு கற்குகையில் அடைத்து வைத்தாள். இதை அறிந்த நக்கீரர் அந்த பூதத்திடம் சென்று பிடிபட்டிருந்த புலவர்களை விடுவிக்க வேண்டினார். ஆனால் பூதம் அவரை தாக்கி அவரது தலைகளையும் வெட்டி சிவபெருமானின் சாபத்தை பெற்று இறுதியில் அந்த புலவர்களோடு சேர்ந்து நக்கீரரையும் ஒரு கற்குகையில் அடைத்தது. நக்கீரர் அடைக்கப்பட்டிருந்த அந்த நிலையில் முருகன் தனது அருளால் நக்கீரரின் கண்களை திறந்து அவரிடம் திருமுருகாற்றுப்படையை பாடும்படி அருளைச் செய்தார். அப்படி அருள் புரிந்த அந்த முருகன் நம்மையும் காப்பாற்றட்டும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.